வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசலா நரகவாசலா? உணவு அருந்தாமல் இரவெல்லாம் கண் விழித்து நாம் இருக்கும் விரதம் நாம் செய்யும் சிறிய தவறால் கெட்டுப்போகும் என்று சொன்னால் நம்ப முடிகிறதா? மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அது என்னன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஏகாதசி விரதம் எதுக்காக இந்த விரதம் தெரிஞ்சுக்கலாமா? பாவம் கழிக்கிறதுக்காக மட்டும் இல்லை, உடம்பையும் மனசையும் ஒரே நேரத்தில் சுத்தம் பண்ணுற ஒரு வாய்ப்பு. இந்த நாளில் ஜீரண சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் தானிய உணவு எடுத்துக்கிட்டால் அது நம்ம உடம்புக்குள்ளே நச்சா கூட மாறும். உடம்பு கனமாக இருந்தால் மனசும் கனமாக இருக்கும். மனசு கனமாக இருந்தால் இறைவன் உணர்வே வராது. இதை புரிஞ்சிக்காம தான் நம்ம முதல்ல பெரிய தவறே செய்கிறோம். என்னென்னத்தெல்லாம் நம்ம தவிர்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. நான் சாதம் சாப்பிடலையே அப்படின்னு நினைக்கிறது. ஏகாதசி அன்னைக்கு அரிசி மட்டும் இல்லை, எல்லா தானியங்களும் தவிர்க்கணும். இட்லி, தோசை, உப்புமா, ரொட்டி, சப்பாத்தி, ஓட்ஸ் எதுவுமே சாப்பிடக்கூடாது. என்ன தான் சாப்பிட்றது அப்படின்னு கேட்குறீங்களா? பால், பழங்கள், தேன், பன்னீர், மோர், தண்ணீர் இவையெல்லாம் சாப்பிடலாம். விரதம் வயிற்றை நிரப்புறது இல்லை, வயிற்றை ஓய்வெடுக்க வைக்கிறது. உடம்பு பட்னியாக இருக்குது, ஆனால் மனசு கோபம், எரிச்சல், புலம்பல், முணுமுணுப்பு. விரதத்தோட மெயின் நோக்கமே மனசை அமைதியாக வைக்கிறது தான். இந்த நாளில் நம்ம எது எதெல்லாம் தவிர்க்கணும்னா கோபம், வாக்குவாதம், கெட்ட பேச்சு, பொறாமை. பெருமாளை தரிசிக்கிறதுக்கு முன்னாடி மனசு தூய்மையாக இருக்கணும்யா. சில பேர் சொல்கிறாங்க, எல்லாரும் போகிறாங்க நானும் போகிறேன், அப்படி போகிறதுக்கு பேர் விரதமா? விரதங்கிறது இன்ஸ்டாகிராம் ஸ்டேட்டஸுக்காக, யூடியூப் விளாகுக்காகலாம் இல்லை. இது உன் மனசுக்காக, பெருமாளுக்காக, இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிற உறவுக்காக. நீ சொர்க்கவாசல் தாண்டதை விட உன் அகங்காரத்தை தாண்டணும். ஒரு இரவு முழுக்க கண்முழிச்சிட்டு இருக்கேன், எப்படி தெரியுமா? மொபைல் பார்க்குறது, டிவி பார்க்குறது, ஏதாவது கேம் ப்ளே பண்ணிகிட்டு இருக்கிறது. அப்படி இருக்கிறதுக்கு பேர் பெருமாளுக்காக இரவு முழுக்க கண் விழிக்கிறது கிடையாது. விஷ்ணு நாமத்தை சொல்லிக்கிட்டு ஸ்லோகம், மௌனம், தியானம் இப்படி இருக்கணும். கண் விழிப்பு உடலுக்காக இல்லை, உள்ளத்துக்காக. சொர்க்கவாசல் போய் வந்ததும் சாப்பாடு மேசை மேலே தான் நம்ம கண்ணு முதல்ல போகும். விரதம் முடிக்கிறதுக்கு சரியான முறை டைரெக்டாக போய் பெரிய சாப்பாடாக சாப்பிட்றதெல்லாம் கிடையாது. லேசியான முதல்ல தண்ணி குடிக்கணும், சிறிய சிறிய பழங்கள் சாப்பிடணும், அப்புறம் பிரார்த்தனையெல்லாம் பண்ணணும், பின்னாடி கொஞ்சம் லேசான உணவெல்லாம் எடுத்துக்கணும். திடீர்னு கனமான உணவு எடுத்துக்கிட்டால் விரத பலனே வந்து கிடைக்காது. ஒரு நாள் அடக்கம், ஒரு நாள் அமைதி, ஒரு நாள் இறைவன் நினைவு, இது போதும் பெருமாளுக்கு. சொர்க்கவாசல் ஒரு கதவு இல்லை, இது உன் உள்ளத்துக்குள்ளே திறக்க வேண்டிய வாசல். இந்த வைகுண்ட ஏகாதசி உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தோட தொடக்கமாகட்டும். ஸ்ரீமன் நாராயணா அடியேன் சரணம்.